வணக்கம் மாறு நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. என்னடா மாமா வந்து வேறு ஏதோ ஒரு பிளேஸில் வந்து உட்காந்துருக்காருன்னு பார்க்காதீங்க. கீழே உட்காந்து பேசுனா பெரிய இம்சையாக இருக்குது, பேச விட மாட்டேங்கிறாங்க. பேசும்போது ஊடால ஊடால குறுக்க வந்துடுறாங்கன்னு சொல்லி மேமாடிக்கு வந்துட்டேன். மேமாடினா டாப், ரூப் டாப், அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என் பேச்சுக்கு வந்து இடைஞ்சல் கொடுக்காம கருத்துரிமை சுதந்திரம் வேணுங்கிறதுக்காகத்தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். சரியா? இது அவங்க அந்த ரூமில் இருக்கிறவங்களாம் வந்து சர்வீஸ் பாய் இருப்பாங்கள்ல, அவங்களாம் வந்து இங்கே குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு அடுத்து வேலைக்கு போகிற இடம். இங்கே உட்காந்துருக்கேன் மேலே. சரியா? சூப்பராக இருக்குது பாண்டிச்சேரி, நல்லா அழகாக இருக்குது. சொல்ல வந்த விஷயத்துக்கு வர்றேன். <clears throat> அதாவது குற்றம் செய்கிறவன் மனுஷன், குற்றத்தை ஒத்துக்கிறவன் பெரிய மனுஷன். ஆனால் நான் குற்றமே செய்யலை, நான் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற இருக்கேன் பார்த்தீங்களா, அவன் தான் ரொம்ப கேவலமான மனுஷன். இது நான் யாருக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படின்னு சொன்னால், சரிங்க இப்படி நடந்து போச்சு, நான் ஒத்துக்கிறேன், இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காது, இதெல்லாம் எதனாலங்க நடக்குது, நீங்கள் இருந்திருந்தால் இப்படிலாம் ஆயிருக்குமாங்க, நான் அதனால தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா கூட இதை யாரும் பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. நானே சரி ரைட்டு, உன்னுடைய ஃபேன்ஸ் யாருக்கு நான் சொல்கிறேங்கிறது புரியுதா? சுமிக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு விஷயத்தை நடக்கவே இல்லை, முழு பூசணிக்காயை தூக்கி சோற்றுல மறைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு விஷயம் இப்போ சூர்யா இருக்கிறா, ஒரு தவறு நடக்குது, ஆமாண்டா நான் இப்படி தாண்டா இப்படி இருந்தேன், இப்போ 5 வருஷமாக நான் ஒழுங்காக இருக்கேன், இதுதான் என் வாழ்க்கை, எனக்கு சிக்கா வேணும், அவன் வந்து யார் இப்போ புருஷன்னு தெரியாது, ஆனால் எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, அவன் கூட என்னுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பனாக ஒத்துக்கிட்டு போகிறா பார்த்தீங்களா? இது வந்து ரியாலிட்டி, நான் ஒத்துக்கிறேன், இப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். இப்போ நீ தப்பு வந்து தெரியாதவங்க யாருமே கிடையாது, எல்லாரும் தப்பு செய்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து நானும் தப்பு செஞ்சவன் தான். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் நானும் எப்படியோ எவ்வளவோ விஷயங்களில் தவறான செயல்களெல்லாம் நானும் ஈடுபட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதையெல்லாம் மாற்றிக்கிட்டு திருத்திக்கிட்டு நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, சரி இனிமேல் இப்படி நம்ம இந்த வழியிலெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மாறி நான் வந்துட்டேன். இது என்னுடைய இயல்பு. நான் வந்து எதாக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு போகிற கேரக்டர். ஆனால் சில பேருங்கிறது இல்லை,
என்னது என்னது சில பேர்
உன்னை யாருப்பா இங்கே மேலே வர சொன்னா, நான் பாட்டுக்கு சிவனேன்ட்டு இங்கே உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, என்ன சிவனேன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அப்போ இவ்வளோ நேரம் நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தியா அவ்வளோ நேரம்?
இந்த என்ன இப்போதான் வர்றேன், என்னைய பற்றி பேசையில செவனேண்டா தப்பு செய்கிறவன் திருந்திட்டேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் கணக்குப்படியே வருவான்.
சரி,
திருந்திட்டேன்றவன் எதுக்கு உட்காந்து ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கணும்?
நான் அவள் ரேட்டு பேசுனாங்கிறதுக்கே வரலை. அவள் ரேட்டு பேசுனா அவள் ஆமான்ட்டு போயிடுவா, ஆமாங்க நான் ரேட்டு பேசுனேன்னு போயிடுவா.
ஆமாம், இதுதான் மேட்ரு. திருந்திட்டேன்.
நீ ஒத்துக்கிறியா எதையாவது?
அப்போ ஒத்துக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்குருவீங்களா?
நான் கேட்குறது ஒத்துக்கிட்டா ஏன் ஒத்துக்கிறவே மாட்டேங்கிற?
தப்பு தப்பு தானே.
எதை கேட்டாலும் அது ஏஐ, இது வந்து மார்பிங், இது அது இதுன்னு சொல்லி ஏன் மழுப்புறீங்கிறேனா?
அது எப்படி நீங்கள் இல்லை இதெல்லாம் நான் ஆமாம், இங்க
ஏங்க நீங்கள் இல்லைங்க, சந்தர்ப்ப சூழ்நிலைங்க, இந்த மாதிரி வந்து என்னுடைய வாழ்க்கை. ஆ சரி.
அதுக்கெல்லாம் நான் சொல்ல வரல.
ஆ
நான் பேசினேன்ற, நான் தான் பேசினேன்.
சரி
ஏன் புள்ள ஆடியோ போட மாட்டேங்கிறீங்க? சத்யா டைவ ஃபுல்லாக பேசியிருக்காள்ல, அதை ஃபுல்லாக போடுதுல அந்த அம்மா.
சரி சரி.
இப்போ 4 பேர் 5 பேர் 10 பேர் கூட வச்சுக்கிட்டோம், ஃபுல்லாக போடுங்க.
ம் சரி, நான் என்ன சொல்ல வர்றேன்,
அப்போ தானே நான் என்ன பேசுனேன்னு தெரியும். நான் பூரா உட்காந்து லைவ்லையும் நேரில் பேசுனேன். போய் சின்ன சின்னதாக துடுக்கு துடுக்கா போட்டா
நேற்றுலேருந்து உனக்கிட்ட எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி என்ன தெரியுமா?
என்னது?
அக்கா, ஒரு விஷயம் நடந்து போச்சு, நடந்தது ஆமாம் நடந்து போச்சு, இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காதுன்னு சொன்னால் நாங்கள் என்ன உங்களை என்ன தூக்கில் போட்டுற போகிறோமா, இல்லை வந்து உங்களை ஏதாவது நாங்கள் குற்றவாளின்னு சொல்லி சொல்ல போகிறோமா?
ஆ சொன்னோனே சரி சொல்லிடுறேன். இல்லையே, என் உறவுகள் கேட்கலையே. என் உறவுகள் சொன்ன வார்த்தை பூராமே இல்லை, என் உறவுகள்லாம் போடவே இல்லை.
என்னது உன் உறவுகள் தான் நேற்று பூரா கமாண்டு போட்டுச்சு.
அந்த கமெண்டெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியும்.
கேட்டால் என்ன என்ன எப்படின்னா உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த கமாண்டு பூரா எதிரிகள் ஆட்களாம், சூர்யாவுடைய ஆட்களாம்.
என் உறவுகள்லாம் என்ன சொல்றாங்க? ஆமா ஆமா, எல்லாம் இங்கே பாருங்க. முதல் நாள் லைவ் களை கட்டி ஓடுச்சு.
முதல்ல சரி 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 சரி.
நல்லா கேளுங்க. முதல் நாள் லைவ் களை கட்டி ஓடுச்சு. சுத்தி போடுங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. அங்க பொங்கிருச்சு. அக்கா நாங்கெல்லாம் போறோம்க்கா, மாத்தி மாத்தி சொன்ன விஷயத்தையே சொல்லுவோம், பேசிக்கிட்டே இருக்கிறா, பேசிக்கிட்டே இருந்துட்டு இது அதுன்னு சொல்லுவோன்ட்டு இருங்க, என்னைய பேச விடுங்க.
அதாவது நீ முத நாள் வீடியோ போடுறனா, இது உன் வீடியோ கிடையாது, என் வீடியோ.
அப்ப பூரா யார் வீடியோவோ என்னைய பத்தி தானே பேசுறீங்க. ஓ ஆடியோ ஓ வீடியோன்னா உங்கதை பத்தி பேசணும். அங்க உட்காந்து ஒருத்தி உட்காந்து நீங்க உங்க அதாவது உங்ககிட்ட வந்து எனக்கு எதுவுமே கிடைக்கல.
நான் எனது நியாயத்தை நான் எடுத்து உரைக்கிறேன், அவ்வளவுதான். சரி
நான் ஒரு ஆதங்கத்துல பேசினா அது வேற விஷயம். இவ எல்லாத்தையும் வாங்கி அனுபவிச்சுக்கிட்டு நீ போனா கூட நான் 2 சேனலை ஓப்பன் பண்ணி நான் போயிடுவேன், பெரிய இல்லை லாடுல பக்கம் ஆயிடுவேன்.
சரி. ம் அந்த பிரச்சனையை நான் பேசிக்கிறேன், அதை நீ பேச வேண்டியது கிடையாது.
அது நான் சொல்றேன் கேளுங்க. அப்ப சொல்ற அளவுக்கு இருக்கும்போது அப்ப போக வேண்டியதுதானே. எதுக்கு என் புருஷனே தொங்கிக்கிட்டு இருக்க?
அவ சொல்கிற அளவுக்கு இருக்கா இல்லைங்கிறதெல்லாம் நான் அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ
உன் புருஷங்கிறதுக்கு நீ முத எனக்கு கரெக்டாக பேசுறியா, நடக்கிறியா, என் பேச்சை ஏதாவது சரின்னு சொல்லி காது கொடுத்தாவது கேட்குறியா?
ஆமா, நான் அப்ப என் புருஷனா என்கிட்ட இருங்க, நான் கேட்கிறேன்.
அப்புறம் எதுக்கு நான் உன் புருஷனாக இருக்கணும்? என் கேள்வி அதுதான்.
இதை கேட்டு நடக்கு.
ஒரு விஷயம் ஒருத்தன் சொல்கிறான்னா இதை செய்யாதன்னா அதை திரும்பி திருப்பி திருப்பி செஞ்சால் அப்போ அந்த புருஷன் கோவம் வர்ற மாதிரி நடக்கலாமா?
சரி இரு, அதை நான் சொல்றதையும் கேளுங்க. அது அதே மாதிரி நீங்களும் இருக்கணும்ல. இந்த வீட்டுக்கு போகாத, இதை செய்யாதீங்கன்னா நீங்களும் கேட்டு நடந்துருக்கணும்ல.
யாரு? அதுக்கு முதல்ல நீ கரெக்டாக நடந்துக்கிட்டு இருந்தா தான் அவனுக்கு ஆசை வந்து சரி நம்ம பொண்டாட்டி கரெக்டாக இருக்கா நம்ம போகலாங்கிற ஒரு எண்ணமாவது வரும்.
நாங்க கரெக்டா இருக்க அதை சொல்லுங்க.
அதை நீ உன் மனசில் என் மனசுக்கு கொண்டு வரணும்ல.
கொண்டுட்டு வர்றதுக்கெல்லாம் முடியாது.
எப்படி முடியாது?
ஏன்னா கொண்டு வந்துதான் நல்லா சந்தோஷமா இருந்தது.
ஆ
3 சிங்கக்குட்டி பெத்து கொடுத்துருக்கோம்.
இந்த சிங்கக்குட்டி எல்லாம் தான் இந்த ஒரு இது எல்லாம் தான் வந்து சிங்கக்குட்டி கழுதைக்குட்டி எல்லாம் தான் இப்போ பெற்று கொடுக்குது.
ரைட்டா? ஆ எல்லாம் பெத்து கொடுத்துருக்கோம்ல.
அதெல்லாம் வேணாம்.
ஒரு ஆம்பளை அப்படி ஒரு தகப்பேஸ்தானா ஒழுக்கம் தான், ஒழுக்கமா தான் போறோம்.
நான் சொல்கிறது ஒழுக்கத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். குற்றம் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிறாங்களாங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதாவது நீங்க இப்ப சொல்றத பார்த்தா அவ வந்து இந்த சொன்னா பாருங்க, ஊர் போயிட்ட பூரா அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லி வீடியோல பேசியிருக்கா.
ஆ
இது பூராமே நீங்க செஞ்சீங்களாம், நீங்க என்னை செய்ய வச்சீங்களாம், அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க விட கொடுங்க.
அதெல்லாம் மக்கள், அதுக்கு மக்கள் அவங்களுக்கு தெரியும். அவங்க அதை நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களாங்கிறத நான் பார்த்துக்கிறேன்.
அது கட்டின பொண்டாட்டி நான் சொல்லணும். நீங்க
அதை நான் என் கூட இருக்கிறவளையே இப்போ வரைக்கும் நான் வந்து எது இந்த தவறும் பண்ணாமல் பார்த்துக்கிறவன் கட்டின பொண்டா அதை தான் நான் சொல்லிக்கிறேங்கிறேன்.
அப்ப என்ன எப்படி விட்டுருப்பீங்க? ஆ ஆ
நான் கேட்குறது ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சுன்னா அது ஆமாங்க இனிமே அப்படி நடக்காதுங்க அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு எல்லாத்துக்கும் சப்பக்கட்டு.
ஆமாண்டா, அத இனிமே நடக்கும், இனிமே நடக்கும். நீங்க என்கிட்ட இல்லைன்னா இது தான் நடக்கும். நான் யார்ட்டாவது ஆதங்கம் கொட்டி தீக்க தான் செய்வேன், பேச தான் செய்வேன், அவ்வளோதான்.
அவ்வளோதானே, அதோட முடிச்சுட்டு கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். கேட்டுக்கங்கப்பா, இதுதான் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நீ கீழே போகலாம், இனிமேல் இங்கே மேலே வர வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ரைட்டா? நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், ஒருத்தவங்க ஒரு குற்றம் செய்கிறாங்கன்னா ஆமாங்க அந்த குற்றம் நான் பண்ணது தப்பு தாங்கன்னு சொல்லிட்டு போகிறது யாராக இருந்தாலும் வந்து அதை மன்னிக்கிறதுக்கு உண்டான இது நம்மளுக்கு இருக்குது, நம்ம மன்னிக்க போகிறோம். இல்லையா நடக்கலைன்னா அது நடந்துச்சா நடக்கலையாங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போகிறோம். அதை விட்டுவிட்டு நான் பண்ணவே இல்லை, இதெல்லாம் வந்து வேறு, இது வந்து A1, இது A2, இதெல்லாம் எதுக்கு? உங்கள் விஷயத்தை வந்து மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை விட்டுவிட்டு அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, இவன் நல்லவளா, சூர்யா நல்லவளா, இவ வந்து ஒழுக்கமானவளான்னு சொல்லி கேட்குறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. முதல்ல சொல்கிறவங்க தன்னுடைய ஒழுக்கத்தை முதல்ல நிலைநாட்டிட்டு அதுக்கப்புறமா அதில் இறங்கலாம். இதற்கு நான் ஒத்துக்கிறேன். நான் தேவையில்லாமல் வந்துக்கிட்டு அவள் சும்மா இருக்கிறவளையும் நீங்கள் உட்காந்துக்கிட்டு சொரிஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் அதை தான் கேட்குறேன். ஒரு வார்த்தை பேசுகிறீங்களா, தவறு நடந்து போச்சு எங்கிட்டோ அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை வேணும், ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வேணும். இல்லாமல் உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு இல்லவே இல்லை நான் அதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சாதிக்கக்கூடாது. அதனால் என்ன கிடைக்க போகுது? இதே நீ ஆமாங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டா கூட நான் என்ன நினப்பேன், சரி ஏதோ நம்ம இல்லைங்கிற ஒரு ஆரங்கத்தில் ஏதோ ஒரு சில தவறுகள் வந்து நடந்து போச்சுன்னு சொல்லி கூட நம்ம யோசிக்கலாம். ஆனால் தப்பே பண்ணலைங்கிறது, முரண்டு பிடிக்கிறது, தான் பிடிச்ச மொசலுக்கு மூணே காலுங்கிறது, இதெல்லாம் வேணாங்கிறேன். இது வந்து குடும்பத்துக்கு வந்து ஒரு இது கிடையாது, ஒரு சீராக போகாது குடும்பம். ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் வந்து வாழணும்னு நினைக்கிறான்னா வாழ வர்றதுக்கு முன்னாலேயே இப்படிலாம் வந்து சில விஷயங்கள் நடந்து அதையும் வந்து நம்ம அதை சொல்லி காட்டியும் இல்லை நான் மாற மாட்டேன், இந்தா இப்போ ஒரே வார்த்தை என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா, இல்லாட்டினா நான் அப்படி தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் சொல்லி நம்மளை மூஞ்சியில் அடித்த மாதிரி முகத்தில் கரியை பூசின மாதிரி பேசும்போது நம்ம என்ன தோணும்? இதுக்கு அது எவ்வளோ தேவலம் தானே தோணும். ஒருத்தி ஒரு காலத்தில் ஒரு தவறு பண்ணிக்கிட்டு இருந்தா, ஒரு பாதை தவறி போயிருந்தா அவள் மாற்றி வச்சுருக்கோம், அவளும் திருந்துறா. திருந்தி வாழ்கிறவளை நம்ம அவ கூட இருப்போமா, இல்லை வந்து புதுசாக வந்து இவங்களை
திருந்தி வாழ்றவ திருந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம் சொல்லாதீங்க. இப்போ இருந்துக்கிட்டு இருக்கீங்களே, நான் போன 6 மாசத்துல வீடு வாங்கிடுவேன்னு சொல்றவ திருந்தி இருக்கிறவ வாயிலேருந்து வராது. எல்லா சம்பாத்தியத்தையும் வாங்கிக்கிட்டு இருக்கிறா, வாங்கிக்கிட்டு இருந்துக்கிட்டு இன்னொரு பக்கம் ரேட்டு பேசியிருக்கிறா. இது ஃபுல்லாக லென்த்தாகவே போட்டிருக்கா. அந்த மாதிரி நான் யார்கிட்டயாவது ஒரு 4 பேரை 5 பேரை சொல்கிறதுல அந்த அம்மா ஃபுல்லாக லென்த்தாக போடுவான். அம்மா தாயே உனக்கு தான் சொல்கிறேன், இந்த ஆடியாக்கு பிறந்த ஆயா லென்த்தாக போடு, ஏதாவது தப்புன்னு என் புருஷன் சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரோ நான் கேட்டுட்டு எழுதி கொடுத்துட்டு ஓடிடுவேன். நான் அதை தான் நேற்றுன்னு சொன்னேன். நான் வாழ்க்கையில் விட்டு கொடுக்காததை நான் விட்டு கொடுத்து உட்காந்துருக்கிறேன்.
இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் விட்டு கொடுத்தீங்க ரைட்டு ஓகே ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை.
ரைட்டா? அவ்வளோதான். நீங்கள் அதுக்காக செஞ்ச தப்பை ஒத்துக்கோ, செஞ்ச தப்பை ஒத்துக்கோ ஒத்துக்கொண்டா செய்யாத தப்பை நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
ஆனால் விட்டு கொடுத்த பொருள்
இது பூராமே நாங்கள் துணுக்கு துணுக்கா துணுக்கு துணுக்கா பேசுன லேடிஸ்ட்டாக பேசுனதுதான். அதையும் அந்த ஒரு ஜென்ஸ்கிட்ட பேசுனதையும் சேர்த்து ஸ்டார்டிங்.
இதைத்தாண்டா என்னால் ஜீரணிக்க முடியல. டேய், அதாவது இங்கே பாரு, நான் ஒன்று சொல்லவா?
ஆமாம், அதாவது இருங்க, நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ரிஃபாயிட்ட நான் பேசினேன்னா ஒரு சில விஷயங்கள் நான் ஆதங்கமாக நான் கொட்டியிருப்பேன். என்னைய இப்போ ஒருத்தி வந்து நீங்கள் வந்து ஒரு குடும்பஸ்தே, நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு ஒருத்திக்கு கொடுத்துட்டீங்க வாழ்க்கை.
சரி
அப்படிங்கும்போது அவள் ஆதரித்து இருந்துக்கிட்டா.
சரி சரி, ம் சரி.
நான் அப்படியெல்லாம் எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, ஏதோ பேசுறதுல நீங்கள் இல்லை அப்படிங்கும்போது நான் ஒரு ஆதங்கத்தை கொட்டிட்டேன். அது ஒன்று தான் பேசுனது சிப்பாயன்ற ரிஃபாய்.
நான் அதைத்தான் அந்த ஆதங்கத்தை கொட்டிட்டேங்கிறீல, அதை ஒத்துக்கன்னு சொல்கிறோம்.
ஆமாம், அதைத்தான் புதுசா போடுங்க. யாரு முதல்ல பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கிறா, யார் சொல்லிக்க?
ஆ, ஏன் முழுசாக போட்டால் தான் அதை பார்க்கணும் கிடையாது.
ஆமா, ரெண்டு அப்படி இல்லை.
ஒரு சில விஷயங்கள். ஆ
அந்த லேடி இப்போ என்ன சொல்லுதுன்னா, நீங்க புரோக்கர் தொழில் பார்த்தவங்க 5 10 15 பேரை எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் தான் பண்றீங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ சரி. ஆ,
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
இப்போ நான் ஒன்று சொல்லவா?
5 பேர் 10 பேருக்குலாம் வேலை இல்லை.
நான் வந்து புரோக்கரா புரோக்கர் இல்லையா, நல்லவனா கெட்டவனாங்கிறது என்னைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? என்னோட சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்க, என் தங்கச்சிங்க, அவங்களுக்கு தெரியும் நான் நல்லவனா கெட்டவனாங்கிறது. என்னைய நான் நிரூபிக்கணுங்கிற அவசியமும் என் கிடையாது. ஏன்னா என்னைய பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியும், இவர் வந்து தேவையில்லாமல் இந்த ரெண்டு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு.
இப்போ தெரியுதா உறவுகளை சொல்றாரா? என் தங்கச்சி என்று இதே மாதிரிதான். என் உறவுகளை பற்றி எனக்கு தெரியும், அவ உறவுகளை பற்றி அவளுக்கு தெரியும். இது ஊடால ஒரு அம்மா அங்கே கும்மி அடிச்சுக்கிட்டு போடுற அடியை முழுசா போடு. ஒரு ஆள்கிட்ட நான் பேசி கொட்டி தீத்தேன்றதை நான் மக்கள் முன்னாடியே சொல்லிட்டு ஆல்ரெடி மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேனே.
சரி, நீ மன்னிப்பு கேட்டுட்டியாங்கிறத தானே இப்போ நான் சொல்கிறேன்.
அது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எல்லாம் என் உறவுகளுக்கு தெரியும் இல்லையே.
ஆமாம், <clears throat> எப்போ கேட்டீங்க? எப்போ நேற்று வரைக்கும் உட்காந்துக்கிட்டு அதை நான் பேசவே இல்லை, நான் பண்ணவே இல்லைன்னு சொல்லி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சஃபின்ற ஒரு கேரக்டரை கொண்டு வர போய் தான் அதெல்லாம் நான் பேசவே இல்லை. நான் பேசுனதெல்லாம் ஒரே ஆள் தான். அதை தூக்கி விட்டு விட்டா இந்த அம்மா போட்டுக்கிட்டு இருக்குன்னு நேத்துல இருந்து 2-3 நாளாக இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ
கேளுங்க, நான் சொன்னேனா இல்லையான்னு.
சரி சரி, விடுங்க விடுங்க. நான் என்ன சொல்கிறேன், மன்னிப்புன்னு சொல்லி உங்க கேட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ உறவுகள்கிட்ட கேட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ தவறுன்னு ஒன்று செஞ்சால் தானே மன்னிப்புன்னு ஒன்று கேட்பாங்க.
என் உறவுகிட்ட கேட்டேன்.
அந்த தவறுங்கிறத
ஆமா ஆமா, தவறுதான். புருஷன் நீங்க இல்லைன்றனால என் உறவுகள்லாம் சொல்லிட்டாங்க. ஆமா, ஒரு ஆம்பளைங்க சரியில்லாம இன்னொருத்தியோட போயிட்டா இந்த பிள்ளைங்க யார்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இருக்குன்னு ஆதங்கத்துல எங்க சுமிமா பேசிருச்சுன்னு என் உறவுகளை சொல்லிட்டாங்க.
சரி, இதோட இனிமேல் நீ வராத, அங்கிட்டு போ. நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஆனால் உன்னா பழியை தூக்கி என் மேலே போடுறது இல்லையா, சூர்யா மேலே போடுறது, இந்த ரெண்டை தவிர இவங்களுக்கு வேறு ஒன்றுமே தெரியாது.
ஆமா,
தான் செஞ்ச தவறை ஒத்துக்கிறது தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மன்னிப்புன்னு இவங்க கேட்டேன்னு சொன்னாங்கல்ல, அப்போ மன்னிப்பு எதுக்கு கேட்பாங்க? ஒரு தப்பு பண்ணவங்க தான் மன்னிப்பு கேட்பாங்க.
நீங்க
அப்போ தப்பு பண்ணியிருக்கேன்னு ஒத்துக்கங்கன்னு தான் சொல்கிறோம்.
ஒத்துக்கிட்டக்கு அப்புறமும் இதுதான் என் உறவுகளுக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசம்.
அப்புறம் என்ன?
நான் ஏன் உங்கள்கிட்ட தனிப்பட்டு சொல்லலைன்னா, இப்போ நான் சொன்ன உடனே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் தப்பு செஞ்ச உறவும் செஞ்சு செஞ்சு செஞ்சுன்னு உங்களுக்கு என்னை வேணான்னா ஓடி போயிருங்க, அதோட நிறுத்திக்கோங்க. சும்மா போட்டுட்டு ஏன் நான் என் உறவுகிட்ட தான் நான் மன்னிப்பு கேட்க முடியும், நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை.
டேய், நான் வேணான்னு சரி, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேணாம். நீ என்னைய தவிர வேறு ஊரில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேளு. ஏன்னா மன்னிக்க வேண்டியவனே நான் தான். என்கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்க மாட்டாங்களா?
அது அப்படி மன்னிப்பு கேட்டா நீங்க என் கூட வந்து வாழணும். அதுக்கு தகுதி நீங்க இருந்தா தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பேன்.
சரி, உனக்கு நான் ஆமாம், கமெண்ட்ஸுக்கு போடுங்க, ஒரே தள்ளா தள்ளுங்க கமெண்ட்ஸை போட்டு.
மக்களை கமெண்ட்ஸ்களை போடுங்க.
இது ஒரு கமெண்டுக்கு இருக்குது. ஐயய்ய, நான் ஒன்று சொல்லவா, கட்டின புருஷங்களுக்கு மாத்திரம் ஒழுக்கமாக மன்னிப்பு கேட்டு அவன் ஏற்றுக்கிட்டாதான் ஒரு உறவு. நீ போதும்ப்பா, நீ போப்பா, நீ ஏப்பா சும்மா சும்மா வந்துக்கிட்டு.
அப்படிதான் நான் பேசுவேன். அதெல்லாம் நான் அப்படிதான் சொல்லுவேன். நீங்க அப்படி இருந்தாதான், நீங்க எனக்கு மட்டும் இருந்தா தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பேன்.
ஐயய்ய, சரி நீ போ, நான் மாடிக்கு வந்துட்டேன், 5வது மாடியில் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கேயும் வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஊடால ஊடால வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு ஏன் இந்த வேலை உனக்கு? ஆமாம், நீ கிளம்பு முத, நான் பேசுகிறத என்னை பேச விடு. கணவனுக்கு தான் முதல்ல வந்து ஒழுக்கமாக உண்மையாக இருக்கணும். கணவன்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும். அதை விட்டுவிட்டு என் உறவுகள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், நான் அவங்ககிட்ட கேட்டுட்டேன், இவங்ககிட்ட கேட்டேன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. முதல் என்னையை வெறுப்பேற்றுறதை நிப்பாட்டணும். என்னையவே ஒரு வீடியோவுக்கே இவ்வளோ தூரம் ஊடால ஊடால வந்து இவ்வளோ இரிட்டேட்டிங் பண்ணுறியே, இதே உன் கூட வாழ்க்கை பூரா நான் உன் கூட இருந்தேன்னா தினம் என்னை எவ்வளோ தூரம் நீ இரிட்டேட்டிங் பண்ணுவேன், பார்க்குற மக்களுக்கு தெரியும். இது எதுக்காக இவர் வந்து சூர்யாவை விட்டுட்டு இன்னும் வராமல் இருக்கிறாரு, எதுக்காக இந்த அம்மா வந்து வேணாம் வேணாங்கிறாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம் உங்களுக்கு தெரியும். நிறையா பேர் சப்பக்கட்டு கட்டுறீங்க, என்ன இருந்தாலும் குடும்பம் தான் முக்கியம், கடைசி வரைக்கும் அதுதான் கூட வரும் கூட வருங்கிறீங்க. எனக்கு நான் ஒன்று சொல்லவா, எனக்கு கூடவே வர வேணாம். நான் கூட ஒரு காலத்தில் நினச்சேன், இந்த கடைசி காலம் நம்ம சாவ போகிற நேரத்தில் நம்மளுக்காக எல்லாத்தையும் அள்ளி போடுறதுக்கும் நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் ஒரு ஆள் வேணும், ஒரு குடும்பம் வேணும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். ஆனால் நான் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டேன்னு வைங்க, என்னைய ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனையாக என்னைய போட்டு உட்காந்துக்கிட்டு இதை மாதிரி டார்ச்சர் கொடுத்தா, ஒரு 8 நிமிஷம் வீடியோவிலேயே 8 தடவை 80 தடவை குறுக்க வந்தால், இதே வாழ்க்கையில் நான் ஒரு ஓரமாக முடங்கி போய் படுத்துட்டேன்னு வைங்க, ஒன்றுக்கும் ஆகாத ஒரு செல்லா காசு ஆகிட்டேன்னு வைங்களேன், என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதுக்கு தான் <clears throat> எனக்கு ராதாராமன் ஒரு சூப்பர் அட்வைஸ் ஒன்று கொடுத்தாங்க. சூர்யாவை நம்பாதீங்க, சுமியவும் நம்பாதீங்க. உங்களுக்கு யூடியூப் வருமானங்கிறது எப்பவுமே வராது. காற்றுள்ளது போதே தூற்றிக்கொள்னு ஒரு பழமொழி இருக்குது. உங்களுக்கு வாய்ஸ் நல்லா இருக்க, உங்களுக்கு திறமை இருக்க, வயசு இருக்க, உங்கள் வீடியோவை மக்கள் ரசிக்கும் போதே நீங்கள் அதில் ஒரு 4 காசு எடுத்து உங்களுக்குன்னு சொல்லி பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு அதை சேமித்து வைங்க. மாதம் மாதம் ஒன்றும் இல்லை, ஒரு 10,000 10,000 சேர்த்து வைங்க. ஒரு 2 வருஷமாக ஒரு 20 லட்ச ரூபாயோ 2 லட்ச ரூபாயோ உங்களுக்காக சேரட்டும். அந்த சேர்ற பணத்தை நாளைக்கு யார் என்னை கடைசி காலத்தில் எடுத்து போடுறாங்களோ அவங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு உங்களுக்குன்னு ஒரு புடிமானத்தை வச்சு வாழுங்கண்ணே, வாழுங்க சிக்கா அப்படின்னு சொல்லி எனக்காக அவங்க அவ்வளோ அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. காரணம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, என்னையை நான் யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். இவங்களுக்காகவே மாறி மாறி சூர்யா நல்லவ, சுமி நல்லவ அப்படின்னு சொல்லி 2 பேருக்காகவுமே நான் வந்து உழைச்சி உழைச்சி பாடுபட்டு 2 பேருக்கும் தான் உழைக்கிறேன். சுமிக்காகவும் உழைக்கிறேன், என் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஜாமாங்க எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், கறி மீன் எல்லாம் வாங்கி போடுறேன். ஆத்திர அவசரத்துக்கு இந்த 2 மாதம் இந்த என் மையன் தான் உள்ளே போயிட்டு வந்தேன், இது இப்போ வரைக்கும் நான் தான் செலவு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆக என் குடும்பத்துக்காகவும் நான் இருக்கேன். யாரும் அந்த மாதிரி இல்லை சூர்யாவுக்காகலாம் சொல்லிடாதீங்க, சூர்யாவுக்காகவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க 2 பேரையுமே மாறி மாறி நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து எனக்காக வாழ்கிற மாதிரியே தெரியலையே. அந்த பக்கம் பார்த்தா சூர்யாவோட ஆடியோக்கள் கொடி கட்டி பறக்குது. காலையிலேயே நேற்று காலையிலேயோ நேற்று சாயங்காலமோ ஒரு ஆடியோ போட்டிருக்கு, அவனை முடிச்சு கட்டுங்கிறான். ஒரே வார்த்தையில் சூர்யா. பழைய ஆடியோ தான் இருந்தாலும் பேசுனது என்னையை பற்றி தானே. அப்போ அவன் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, என்னையை பற்றி வந்து தப்பான அபிப்பிராயம், இவனை ஒழிச்சே தீரணும். பணம் கொடுக்கும்போதே என்னையை பற்றி இப்படி பேசியிருந்தா, இதே பணமே நான் கொடுக்கலன்னு வைங்க, இன்னும் என்னென்ன பேசியிருப்ப. அவனை விடவே கூடாது, அவனை அழிச்சே தீரணும், ஒழிச்சே தீரணும்னு சொல்லி சூர்யா ஒரு பக்கம் ஆடியோ பேசிக்கிட்டு இருக்கா. இது ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு இதோட ஆடியோக்கெல்லாம் நேற்று கேட்டால் இது குசு குசு கிசு கிசு, இது இங்கிட்டு ஒரு பக்கம். ஆக இவங்க ரெண்டு பேர் பக்கத்தில் இருந்தும் நம்மளுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய சுயநலம் இதைத்தான் யோசிக்கிறாங்க. இவளுக்கு என்ன, நம்ம கூட இருந்தால் நாளைக்கு வந்து கமாண்டர்ஸு, நாளைக்கு நம்ம புருஷனாக நம்மளை வந்து சூர்யா கிட்ட இருந்து நம்ம அவரை மீட்டு எடுத்துட்டோங்கிற ஒரு பெருமை கிடைக்கும்னு சொல்லி இது நினைக்கிது. அது ஏதாவது ஒரு வகையில் அவன்கிட்ட இருந்து கறந்து கறந்து ஒரு வீடு வாசலை வாங்கிடுவோம், வாங்கிட்டு நம்ம பிள்ளை நம்ம குடும்பம்னு சொல்லி கடைசியில் அப்புறம் போய்க்கிடுவோம். அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கொப்பு தேவை, நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆண் துணை தேவைன்னு சொல்லி அது நினைக்கிது. ரெண்டு பேருமே என்னையை பற்றி யோசிக்கவே இல்லை. ஆக மொத்தத்தில் நான் எனக்குன்னு சொல்லி ஒரு சேமிப்பை வச்சாதான் நாளைக்கு என்னுடைய எப்படி சொல்கிறது கடைசி காலம் வந்து நல்லபடியாக என்னையை தூக்கி போடுவாங்க போல். இப்படி தான் என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ப்ராக்டிக்கலாக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என் தங்கச்சிங்க பூரா சொல்கிறது, இந்த அண்ணே பாரு ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு இப்படி முழிக்கிறாரு. ஆக இப்போ ரெண்டு பேரில் என்னையை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பெஸ்ட்டுன்னு தெரியுது சூர்யா மட்டும்தான், ஒரே வார்த்தையில். ஏன்னா அவளும் பல ஆடியோக்கள் பேசியிருந்தாலும் இப்போ சமீபத்தில் அந்த அம்மா எதுக்காக அந்த ஆடியோக்கள்லாம் போடுதுங்கிறது எனக்கு தெரியும். ஒன்று, இவளை விட்டு ஓடணும், ஓடுகாலியை விட்டு அவர் பிரிந்தே ஆக வேண்டும், இல்லையா கட்டப்பை கருப்பியை விட்டு பிரிந்தே ஆக வேண்டும். ரெண்டு பக்கமே வந்து இவன் இருக்கக்கூடாது, இவனை புரோக்கரை தனிமரமாக்கணும். அப்படிங்கிறதுக்கு தான் காலையில் ஒரு ஆடியோ சுமியை பற்றி, சாயங்காலம் ஒரு ஆடியோ சூர்யாவை பற்றி, திருப்பி மறுநாள் காலையில் ஒரு ஆடியோ சுமியை பற்றி, சாயங்காலம் ஒரு ஆடியோ சூர்யாவை பற்றி, ரெண்டு பேரை பற்றியும் போட்டு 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 என்னையவும் குழப்பி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து நான் சண்டைக்காடாக்கி ரெண்டு பேருக்கு எதிரியாக மாறி என் குடும்பம் அந்தல சிந்தலையாக போகணும்னு சொல்லி ஒருத்தி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதிலேருந்து நான் சேஃப் ஆகணும்னா யாராவது ஒரு பக்கம் நிற்கணும். நான் சூர்யா பக்கமே நின்றுக்கிறேன். அப்படி பார்க்கும்போது சுமியை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போதைக்கு எதாக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு போனால் நான் எனக்கு பிடிக்கும், ஒத்துக்கிறாமல் இல்லை நான் இப்படித்தேன் அப்படின்னா எனக்கு பிடிக்காது. ஒரே வார்த்தை இப்பயும் சொல்கிறேன், இவங்க கூட இருக்கிறதுக்கு காரணம் என் மகன். மூணாவதாக ஒருத்தன் வந்து அவன் வந்து இப்போ இந்த விஷயத்தில் இருக்கிறனால தான் நான் இப்போ வரைக்கும் இருக்கிறல. நேற்று இருந்த நான் டென்ஷனுக்கு ஆத்திரத்துக்கு இவங்க பேசின பேச்சுக்கெலாம் நான் நைட்டோட நைட்டாக பஸ் ஏறி போயிருப்பேன். எப்படியோ நீங்களே போங்க, கையெழுத்து போடுங்க வாங்கன்ட்டு. சரி, என்ன இருந்தாலும் நம்ம புள்ள இருக்கான், நம்ம இல்லாட்டினா நான் இருந்தேன்னா கரெக்டாக நேரத்துக்கு சோறு வாங்கி கொடுப்பேன், ஹோட்டல் கூட்டு போவேன், சாப்பாடு அவன் கையெழுத்து கூட்டு போகிறது கரெக்ட் டயத்துக்கு போவேன் வருவேன், எல்லாமே நான் பாதுகாப்பேன். இல்லைன்னு வைங்க அவனையும் வந்து சாப்பிட விடாமல் கெடுத்து முந்தா நாள்லாம் நான் இல்லை ஊர்லேருந்து அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன், சாயந்தரம் 5 மணிக்கு போய் சாப்பிட்ருக்காங்க. மத்தியான நேரம் இவங்க என்ன பண்ணாங்க, இது ஒரு ரீல்ஸுக்கு இருக்குது, 24 மணி நேரமுக்கு ரீல்ஸு ஷார்ட்ஸுன்னு போட்டுக்கிட்டு பார்த்தா 3 மணிக்கு போய் கேட்டால் எங்கே பார்த்தாலும் சோறு இல்லை, சோத்துக்கு அலைஞ்சிருக்காங்க, சோளம் வந்தான் சுற்றினா மாதிரி ஊர் பூரா சுற்றி கடைசியில் போய் தோசையை தின்ட்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு தேவையா? அந்தந்த நேரத்தில் என்னென்ன சாப்பிடுமோ அதை தான் சாப்பிடணும்.
இதுதான் நான் இவங்கள்ட்ட பிடிக்காத ஒரு விஷயம். எங்கே போனாலும் வீடியோ எடுக்கிறது, ஷார்ட்ஸு போடுறது, ரீல்ஸு போடுறது, ஒரு அது அதாவது ஆசை இருக்க வேண்டியதாக ஒரு மனுஷனுக்கு. அதுக்காக வந்து ஓவராக பேராசைப்படக்கூடாது. சுமி கிட்ட பிடிக்காத விஷயம் இதுதான். இதை அவங்க திருத்திக்கிறட்டும், இல்லை திருத்தாமல் போட்டு நம்மளுக்கு தேவையில்லை. இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்ச உடனே என் மையன் கையெழுத்து போடுற விஷயம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பரபரப்பான ஒரு திருப்பம் கண்டிப்பாக உண்டு. அதை நான் எப்போ செய்ய போகிறேன், என்ன செய்ய போகிறேங்கிறத சொல்கிறேன். கொஞ்சம் காத்துருங்க, நல்லதே நடக்கும். யாருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.